ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, learn Hindi through tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து நிறையா ஹிந்தி எப்படி பேசுகிறது அப்படின்னு அந்த ஸ்போக்கன் ஹிந்தியில் வந்து நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதன் வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிந்தின்னு இல்லை எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். நம்ம ஒருத்தங்களை புதுசாக பார்க்குறோம் அப்படின்னா நம்ம என்ன கேட்போம்? உங்கள் பேர் என்ன, உங்கள் அப்பா பேர் என்ன, உங்கள் அம்மா பேர் என்ன, நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்கள் அம்மா உங்கள் அப்பா எங்கே வேலை செய்கிறாரு, உங்கள் அம்மா எங்கே வேலை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நம்ம கேட்போம் இல்லையா? நீங்கள் என்ன படிக்கிறீங்க, என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ இது வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நான் எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ண மறந்துடாதீங்க. அப்புறம் இதே மாதிரி ஹிந்தி படிக்கணும் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிற, ஹிந்தின்னு இல்லை எந்த ஒரு விஷயத்தை புதுசாக கற்றுக்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தும்ஹாரா நாம் கியா ஹை. தும்ஹாரா அப்படின்னா உன்னுடைய, நாம் அப்படின்னா பெயர், கியா அப்படின்னா என்ன. இந்த தும், மேரா, முஜே, முஜுகோ இதெல்லாம் வந்து எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்ற வீடியோவும் வந்து நான் ஆல்ரெடி நம்ம பிளேலிஸ்ட்டில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதாவது எனக்கு, உனக்கு, உன்னுடைய, என்னுடைய, நம்முடைய அப்படின்னு அந்த வார்த்தைகள் வந்து ஹம், ஹம்கோ அப்படின்னு ஒவ்வொரு வார்த்தைகளும் எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்ற விஷயங்களும் நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும்னா இந்த வீடியோலேயே வந்து மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு மேலே இங்கே ஒரு ஐ அப்படின்னு போட்டு ஐ பட்டனில் லிங்க் வரும், அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே, தும்ஹாரா நாம் அப்படிங்கும்போது தும்ஹாரா உன்னுடைய, நாம் அப்படின்னா பெயர், கியா ஹை என்ன, what is your name. இப்போது உன்னுடையன்னா தும், அப்போ என்னுடையங்கும்போது மேரா, மேரா நாம் ராம் ஹை. இது உங்களுடைய பெயர் என்னவாக இருந்தாலும் இப்படி தான், கேர்ளாக இருந்தாலும் சரி பாயாக இருந்தாலும் சரி. மேரா நாம் லக்ஷ்மி ஹை, மேரா நாம் துர்கா ஹை, மேரா நாம் மது ஹை, மேரா நாம் லக்ஷ்மணன் ஹை, மேரா நாம் ரமேஷ் ஹை அப்படின்னு எதுவாக இருந்தாலும் இதுதான். மேரா நாம் ராம் ஹை, என்னுடைய பெயர் ராமன். மேரா அப்படின்னா என்னுடைய, நாம் அப்படின்னா பெயர், ராம் high Raman. My name is Rama. தும்ஹாரா கர் கஹா ஹை. தும்ஹாரானா தெரியும் உன்னுடைய, கர் அப்படின்னா வீடு, கஹா அப்படின்னா எங்கே, நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் இல்லையா? கஹா அப்படின்னா எங்கே, ஹை அப்படின்னா இருக்கிறது. தும்ஹாரா கர் கஹா ஹை, உன்னுடைய வீடு எங்கே இருக்கிறது. Where is your house. Mera Ghar Chennai May high. மேரா என்னுடைய, கர் வீடு, சென்னை சென்னையில், சென்னை மே அப்படின்னா சென்னையில், ஹை இருக்கிறது. இது ஈரோடு, திருச்சி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர் அப்படி எந்த மாதிரி இருந்தாலும் இதுதான். My house is in Chennai.
தும்ஹாரே கர் மே கோன் கோன் ஹை. தும்ஹாரே உன்னுடைய, கர் வீட்டில், கோன் கோன் யார் யார், ஹை ப்ளூரல் இருக்கிறார்கள். Who are there in your house? உன்னுடைய வீட்டில் யார் யார் இருக்காங்க? இந்த தும்ஹாரேன்னு ஏன் வருது, தும்ஹாரா அப்படின்றது ஏன் வருது அப்படின்றது எல்லாமே நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அதாவது கா கே கி அப்படின்னு அந்த வார்த்தைகளெல்லாம் எப்படி வந்து மாறுது, அதோ ஒரு விஷயத்தோடு சேரும்போது அந்த தும்ஹாரா மேரா ஹமாரா அப்படின்றது அது எல்லாமே நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஓகேவா? மேலே ஐ பட்டன் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. உன்னுடைய வீட்டில் யார் யார் இருக்கிறார்கள்? மேரே கர் மே மேரே மாதா பிதா பாயி और பஹன் ஹை. மேரே என்னுடைய, கர் மே வீட்டில், மாதா பிதா அம்மாவும் அப்பாவும், அதாவது மேரே மாதா பிதா என்னுடைய அம்மாவும் அப்பாவும், பாயி அப்படின்னா சகோதரன், அவுர் பெஹன் சகோதரியும் இருக்கிறாள். பாயினா சகோதரன், பெஹன் அப்படின்னா சகோதரி இருக்கிறார்கள். My mother father brother and sister are there in my house. தும்ஹாரே பிதாஜி கா நாம் கியா ஹை? உன்னுடைய, அதாவது தும்ஹாரே உன், பிதாஜி தந்தையாரின், நாம் பெயர் என்ன? What is your father's name? மேரே பிதாஜி கா நாம் நாராயண் ஹை. மேரே என், பிதாஜி அதாவது என்னுடைய, ஓகேவா? மேரே பிதாஜி தந்தையாரின் பெயர், நாம் நாராயண் என்னுடைய தந்தையின் பெயர் Narayanan. My father's name is Narayan. Way Kahan com கர்த்தே ஹை? அவர், வே கஹான் எங்கே, காம் வேலை, கர்த்தே ஹை செய்கிறார். Where does he work? வே தஃப்தர் மே காம் கர்த்தே ஹை. அவர் தஃப்தர் மே, இது நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருக்கோம். தஃப்தர் மே அலுவலகத்தில், காம் கர்த்தே ஹை வேலை செய்கிறார். He works in the office. உன்கா தஃப்தர் கஹா ஹை? உன்கா அவருடைய, தஃப்தர் அலுவலகம், கஹா ஹை எங்கே இருக்கிறது? Where is his office? உன்கா தஃப்தர் மயிலாப்பூர் மே ஹை. உன்கா அவருடைய, தஃப்தர் அலுவலகம், மயிலாப்பூர் மே மயிலாப்பூரில், ஹை இருக்கிறது. His office is in Mylapore. தும்ஹாரி மாதாஜி கியா கர்த்தி ஹை? தும்ஹாரி உன்னுடைய, மாதாஜி தாயார், கியா என்ன, கர்த்தி ஹை செய்கிறார். What does your mother do? மேரே மாதாஜி அத்தியாபிகா ஹை. மேரி என்னுடைய, மாதாஜி தாயார், அத்தியாபிகா ஆசிரியராக இருக்கிறார். My mother is a teacher. Way school May படாத்தி high. Way our, school மே பள்ளிக்கூடத்தில், படாத்தி ஹை கற்பிக்கிறார்.
படு படு அப்படின்ற அந்த ரூட் வெர்ப்லேருந்து இந்த படாத்தி கற்பிக்கிறார் அப்படின்னு வருது. She teachers in a school. உன்கா school Kaha high? உன்கா அவருடைய, ஸ்கூல் பள்ளிக்கூடம், கஹா ஹை எங்கே இருக்கிறது? Where is her school? உன்கா school Gandhi Nagar May high. உன்கா அவருடைய, ஸ்கூல் பள்ளிக்கூடம், காந்தி நகர் மே காந்தி நகரில் இருக்கிறது. High. Her school is in Gandhinagar. தும்ஹாரே கித்னே பாயி பெஹன் ஹை? தும்ஹாரே உனக்கு, கித்னே எத்தனை, பாயி பெஹன் சகோதர சகோதரிகள் இருக்கின்றனர். How many brothers and sisters do you have? மேரே ஏக் சோட்டா பாயி ஹை और ஏக் சோட்டி பெஹன் ஹை. எனக்கு, மேரே எனக்கு, ஏக் சோட்டா பாயி ஒரு தம்பியும், அவுர் மற்றும், ஏக் சோட்டி பெஹன் ஒரு தங்கையும் இருக்கின்றனர். I have a younger brother and a younger sister. தும்ஹாரே சோட்டே பாயி கா நாம் கியா ஹை? தும்ஹாரே உன், சோட்டே பாயி தம்பியின், நாம் பெயர், கியா ஹை என்ன? What is your younger brother's name? மேரே சோட்டே பாயி கா நாம் ராஜு ஹை. மேரே என்னுடைய, சோட்டே அதாவது தம்பி, சோட்டே பாயினா தம்பி, படே பாய்னா அண்ணன், நாம்னா பெயர், ராஜு என்னுடைய தம்பியின் பெயர் Raju. My younger brother's name is Raju. வஹ் கியா கர்த்தா ஹை? வஹ் அவன், கியா என்ன, கர்த்தா ஹை செய்கிறான். What does he do? வஹ் ஸ்கூல் மே படுத்தா ஹை. வஹ் அவன், ஸ்கூல் மே பள்ளிக்கூடத்தில், படுத்தா ஹை படிக்கிறான். He studies in a school. இப்போ படுத்தாங்கும் போது படிக்கிறான் அப்படின்றதுக்காக படுத்தான் வருது இல்லையா? கற்பிக்கிறார் அப்படின்றதுக்கு படாத்தி. ஓகேவா? இங்கே வந்தது இல்லையா படாத்தி, கற்பிக்கிறார், படிப்பதற்காக கற்பிக்கிறார் அப்படிங்கும்போது படாத்தின்னு வருது. கற்றுக்கொள்கின்றான் அப்படிங்கும்போது படுத்தாகை. ஓகேவா? படு அப்படின்னு இந்த ப டு அப்படின்ற அந்த ரூட் வேர்ப்ல இருந்து தான் இது வருது. நெக்ஸ்ட்டு, வஹு கோன்சி கக்ஷாமே படுத்தாகை. வஹு அவன், கோன்சி எந்த, கக்ஷா அப்படின்னா வகுப்பு, கிளாஸ் இருக்கு இல்லையா அதுதான். கக்ஷாமே வகுப்பில், படுத்தாகை படிக்கிறான். In which standard does he study? வஹு சட்டி கக்ஷாமே படுத்தாகை. வஹு அவன், சட்டி ஆறாம், கக்ஷா வகுப்பில், கக்ஷாமே வகுப்பில், படுத்தாகை படிக்கிறான். He studies in sixth standard. வஹு kiss school மே படுத்தாகை. வஹு அவன், கிஸ் ஸ்கூல் எந்த பள்ளிக்கூடத்தில், படுத்தாகை படிக்கிறான். In which school does he study?
வஹ் சர்க்காரி ஸ்கூல் மே படுத்தா ஹை. வஹ் அவன், சர்க்காரி அரசு, ஸ்கூல் மே பள்ளியில், படுத்தா ஹை படிக்கிறான். He studies in government school. யஹ் ராதா ஹை. இது அதாவது இவள், யஹ் அப்படின்னா இவள், இது இவன். ஓகேவா? ஸோ அப்போ யஹ் ராதா அப்படிங்கும்போது இவள் ராதா, she is Radha. யஹ் மேரி சோட்டி பெஹன் ஹை. யஹ் இவள், மேரி சோட்டி பெஹன் என்னுடைய தங்கை. She is my younger sister. Already சொல்லியிருந்தாலே எனக்கு தம்பி ஒன்று தங்கச்சி ஒன்றுன்னு. ஸோ தங்கச்சி இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். யஹ் கஹான் படுத்தி ஹை. யஹ் இவள், கஹான் எங்கே, படுத்தி ஹை படிக்கிறாள். Where does she study? யஹ் விவேகானந்த் வித்யாலயா மே படுத்தி ஹை. யஹ் இவள், விவேகானந்த் வித்யாலயா விவேகானந்த வித்யாலயாவில், படுத்தி ஹை படிக்கிறாள். படிக்கிறாள் அப்படிங்கும்போது படுத்தி, படிக்கிறான் அப்படிங்கும்போது படுத்தா. ஓகேவா? இது எல்லாமே வந்து ஹிந்தியில் இந்த வார்த்தைகள் எல்லாமே நீங்கள் கவனிக்கணும், எல்லா விஷயங்களுமே. ஓகேவா? எல்லா பொருள் ஆகட்டும், உயிருள்ள உயிரற்ற எல்லா விஷயங்களுக்குமே வந்து ஆண்பால் பெண்பால் அப்படின்ற அந்த வேற்றுமைகள் இருக்குது. ஓகேவா? She studies in Vivekananda Vidyalaya. வஹ் cone C கக்ஷா மே படுத்தி ஹை. வஹ் அவள், கோன் சி கக்ஷா மே எந்த வகுப்பில், படுத்தி ஹை படிக்கிறாள். In which standard does she study? வஹ் ஆட்வின் கக்ஷா மே படுத்தி ஹை. அவள் ஆட்வின் எட்டாவது, கக்ஷா மே வகுப்பில், படுத்தி ஹை படிக்கிறாள். She studies in 8th standard. நம்ம ஃபுல்லாகவே ஃபஸ்ட்லேருந்து ஒரு தடவை ஹிந்தியில் வந்து எப்படி எப்படி கேட்கணும், என்ன விஷயங்கள் அப்படின்றத ஹிந்தியில் ஃபுல்லாக பார்த்துடலாம். तुम्हारा नाम क्या है? मेरा नाम राम है। तुम्हारा घर कहाँ है? मेरा घर चेन्नई में है। तुम्हारे घर में कौन कौन है? मेरे घर में मेरे माता पिता भाई और बहन है। तुम्हारे पिताजी का नाम क्या है? मेरे पिताजी का नाम नारायण है। वे कहाँ काम करते हैं? वे दफ्तर में काम करते हैं। उनका दफ्तर कहाँ है? उनका दफ्तर मैलापुर में है। तुम्हारी माताजी क्या करती हैं? मेरे माताजी अध्यापिका हैं। वे स्कूल में पढ़ाती है। उनका स्कूल कहाँ है? उनका स्कूल गांधीनगर में है। तुम्हारे कितने भाई बहन हैं? मेरे एक छोटा भाई और एक छोटी बहन है। तुम्हारे छोटे भाई का नाम क्या है? मेरे छोटी भाई का नाम राजू है। वह क्या करता है? वह स्कूल में पढ़ता है। वह कौन सी कक्षा में पढ़ता है?
वह छठी कक्षा में पढ़ता है। वह किस स्कूल में पढ़ता है? वह सरकारी स्कूल में पढ़ता है। यह राधा है। यह मेरी छोटी बहन है। यह कहाँ पढ़ती है? यह विवेकानंद विद्यालय में पढ़ती है। वह कौन सी कक्षा में पढ़ती है? वह आठवीं कक्षा में पढ़ती है। ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஞாபகமாக நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லானதாக அமையும். அப்புறமா நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகேவா?